அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் சில கிரக அமைப்பில் சில நட்சத்திர அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை நிலைகளில் எந்த விதத்தில் பாதிப்பு ஏற்படுத்தும், அது எந்தெந்த விதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள். உங்களோட இந்த இதுக்கு வந்து லக்னம் எந்த லக்னம் என்னாம வேணாலும் இருக்கலாம். ஆனால் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் இங்கே இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் ஒரு ஜனன ஜாதகத்தில் ஆண் ஜாதகமாக இருக்கலாம் அல்லது பெண் ஜாதகமாக இருக்கலாம். சனி பகவான் இங்கே இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் நின்றுச்சுன்னா டைமுக்கு கிடைக்க வேண்டியது எதுவுமே கிடைக்காது. நீங்கள் இப்போ வந்து ஒரு திருமணம் அப்படிங்கிறது இந்த காலத்தில் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அந்த டைமுக்குள்ளே செய்ய முடியாது. இவரை ஒரு காலேஜ் படிப்பு இந்த படிப்பில் சேர்த்திடலாம் அப்படின்னு நினச்சோம்னா அதில் வந்து தடங்கள் காலத்திற்கு, அதாவது இதோட இது என்னன்னா ஒரு விஷயங்கள் அவருக்கு அந்த விஷயம் அந்த டைமில் எந்த விஷயங்கள் டைமில் கிடைச்சா பயனாக இருக்குமோ அந்த டைமில் அது கிடைக்காது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு வெளியிடம் போகிறோம், இன்றைக்கி இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு இந்த ட்ராவலிங்க்கு நம்ம கார் வந்துச்சுன்னா சரியாக இருக்கும், கார் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னா அந்த டைமில் அந்த கார் ஏதோ ஒரு வேலையினால் அங்கே முக்கியமாக போகிற டைமில் அதில் போக முடியாது. திருமணத்துக்கு தொழிலிருந்து குழந்தை பாக்கியத்திலிருந்து எல்லாமே வந்து அந்த காலாகாலத்துக்கு திரும்ப அந்த கிடைக்க வேண்டியவை கிடைக்காமல் தடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சனி பகவான் இங்கே திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், சனி பகவான் இங்கு சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், சனி பகவான் இங்கு சதயம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் எதுவுமே வந்து டைமுக்கு கிடைக்காது. வேலைக்கு படித்து முடித்தோம் வேலைக்கு போகலாம்னு நினச்சாக்கா திருமணத்துக்கு முன்னாடி வேலைக்கு போயிடலாம் அப்படின்னா அது டைமுக்கு வேலை கிடைக்காது. தக்க காலத்திற்கு பயன்படக்கூடிய எதுவுமே அந்த தக்க காலத்தில் வந்து சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த சனி பகவான் திருவாதிரையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், அல்லது சனி பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், அல்லது சனி பகவான் சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தடங்கல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதுல இவர்கள் கொஞ்சம், ஏன்னா இந்த சனி பகவான் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அடுத்து ஏதாவது ஒரு ராசியில் சனி பகவான் இப்ப இப்படி இருக்கு, கூட ராகு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு, அது இந்த ராசியில தான் இருக்கணும்னு இல்லை, பன்னிரெண்டு கட்டங்கள்ல எங்க வேணாலும் இருக்கலாம்.
ஒரு உதாரணத்துக்கு சனி பகவான் இங்க சுவாதியில சொன்னோம், கூடயே இந்த ராகுவும் இருந்துருச்சுன்னா இன்னும் கடுமையான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு திருமணம் ஆகி திருமணம் சிலருக்கு திருமணம் ஆகாம பிரச்சனையில இருப்பாங்க. இவங்களுக்கு திருமணத்தை கொடுத்து பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு. இது போன்ற கிடைக்காம பிரச்சனையை சந்திக்கிறது அல்லது கொடுத்துட்டு அதுல பிரச்சனையை கடுமையான மைனஸான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எங்க வேணாலும் இருக்கலாம். சனி பகவான் இங்கிருந்து ராகு பகவான் கூட இருக்கிறது, அல்லது சனியும் ராகுவும் ஏதாவது ஒரு விதத்துல தொடர்பு கொள்றது. சனி இங்கிருந்து ராகு இங்க இருந்தாலும் பார்க்கும், ராகு பகவான் இங்க இருந்தாலும் பார்ப்பாரு, ராகு பகவான் இங்க இருந்தாலும் மூணு ஏழு பதினொன்னு பார்வைகள் வந்து அந்த பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. இந்த அமைப்பு இருந்தாலும் இந்த சனி ராகு சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்களுக்கு காலாகாலத்தில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் காலத்தில் கிடைக்காமல் தடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சார், இது ஒரு ஒரு ரூல் தானே, இதை ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாமான்னு சொல்ல முடியாது. இது இல்லாம மறைபொருளா சில ரூலும் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தான். அது இல்லாத ஜோதிடம் அறியாத நபர்களும் அவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது இங்க இருக்குதா சனி பகவான், அல்லது இங்க இருக்குதா சனி பகவான், அல்லது இங்க சனி பகவான் இருக்குதான்னு பாருங்க. ரெண்டாவது இங்க இருக்கிறது வந்து மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம்னு இருக்கும். அந்த பாதசாரத்துல இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல இருந்துருச்சு அப்படின்னாக்கா நம்ம சொன்ன பலன் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். என் ஜாதகத்தை பார்த்துட்டேன் சார், இங்க இல்லை, அடுத்தது இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லைன்னா இந்த பலன் இல்லை. அதுக்கு அடுத்தது தான் இன்னொருத்தர் ஜாதகத்துல இங்க இல்லை சார், இங்க இருக்குது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துல இருக்குதான்னு பாருங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய வேற ஒரு ஜாதகத்துல இங்க இருந்துச்சுனாக்கா சனி பகவான் வந்து சதயத்துல இருக்கான்னு பாருங்க. இது மூணையும் செக் பண்ணிட்டீங்க, இல்லை. அடுத்ததுதான் நாம சொன்ன சனி பகவானும் ராகு பகவானும் இந்த பனிரெண்டு கட்டங்கள்ல எந்த கட்டத்திலேயாவது சேர்ந்திருக்குதான்னு பாருங்க. இந்த சனி பகவானும் ராகு பகவானும் இந்த பன்னிரெண்டு கட்டங்கள்ல ஏதாவது ஒரு கட்டத்துல ரெண்டும் ஒரே வீட்டில் இருந்துச்சுனாலும் இவர்களுக்கும் காலத்துக்கும் பயன்பட மாதிரி தக்க காலத்துல எந்த ஒரு விஷயங்களும் நடக்காது. கொஞ்சம் தடங்கள் இருக்கும், நிறைய விரக்தி மனப்பான்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எதுக்கு சொல்றோம் அப்படின்னாக்கா, இது போன்ற எதிர்மறையான பலன்கள் இருந்துச்சுன்னா நீங்க அதை கண்டு ரொம்ப வெக்ஸ் ஆகி தேவையற்ற மனநிலைக்கு போகாமல் இந்த அமைப்புகள் இருக்குது. அந்த திசாபுத்திகள் கோச்சாரத்தில் இந்த காலத்தை கடக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம ரொம்ப மனவிரக்தி அடைய வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. திசாபுத்திகள் கோச்சாரத்தில் சந்திக்கக்கூடிய அமைப்பு, திசாபுத்திகள் வரக்கூடிய காலத்தில் கொஞ்சம் கவனமாக அதை வந்து தாண்டிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் குறையும். இதற்குண்டான வழிபாட்டு பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு அந்த தோஷங்கள் குறையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் அவசரப்பட்டு நீங்கள் போய் எந்த விஷயத்திலையும் போய் மாட்டிக்காமல் இருக்க வேண்டியதும் அவசியம். ஏன்னா இந்த சனிராகு இணைவையே இணைவே என்ன பண்ணுன்னா ஒரு விஷயத்தை கொடுத்தும் அதில் கொண்டு போய் சிக்கலில் மாட்டி விட்டும் வேடிக்கை பார்த்து கொள்ள வைக்கும். அதில் போய் மாட்டிக்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பும் இதே கிரக அமைப்பு அப்படிங்கிறது கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சனி பகவான், நாம சொன்ன பாயிண்ட் இங்க சனி பகவான், இங்க சனி பகவான், இங்க சனி பகவான், திருவாதிரை சுவாதி சதய சொன்னோம். அடுத்தது பன்னெண்டு கட்டங்கள்ல சனி ராகு சொன்னோம். அதுக்கு அடுத்தது மூணாவது ரூலு, சனி பகவான் இங்க இருக்குதுன்னு வைங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு உதாரணத்துக்கு ஹஸ்த நட்சத்திரத்துல இருக்காருன்னு வைங்க. சனி பகவான் இங்க இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்துல இருக்காருன்னு வைங்க. ராகு பகவான் இந்த ராசியில இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்துல, ராகு பகவான் அந்த ராசியில இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்துல நின்னாலும் இவர்களும் இந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். காலத்துக்கு பயன்படாத ஒரு விஷயத்தை புடிச்சுக்கிட்டு ஒரு பொறுப்பை கொடுத்து அதை தொங்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது தக்க காலத்திற்கு பயன்பட பயன்படும்படி எதுவுமே அமையாத அமைப்பு, திருமணத்தை நடத்தி வைக்காமல் சிலருக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அல்லது திருமணத்தை நடத்தி வைத்து தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இங்க சனி பகவான் அஸ்த நட்சத்திரத்துல இருந்து இந்த சனி இங்க ராகு பகவான் ரோகிணி நட்சத்திரத்துல இருந்தாலும் இப்ப சொன்ன விஷயங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ இப்படி இருந்தாலும் அல்லது உங்க ஜாதகத்துல சனி பகவான் இங்க இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரத்துல இருந்து ராகு பகவான் இங்க இருக்கக்கூடிய ஹஸ்தம் நட்சத்திரத்துல இருந்தாலும் இதுபோல காலத்திற்கு எந்த விஷயத்தையும் சமயத்துல உங்களுக்கு அந்த விஷயங்கள் ஈஸியாக கிடைச்சிராது அப்படிங்கிறதுல இந்த கிரகம் கவனமாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுவும் அந்த திசாபுத்தி காலங்களில் மிகவும் கவனத்துடன் இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, சமயத்தில் கிடைக்க வேண்டியது கிடைக்காது சார். அப்போ எதிர்பார்க்காமல் இருக்கிறது ஒரு பெரிய பரிகாரம். அதற்கு அந்த திசாபுத்தி காலங்களில் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு அதற்குண்டான வழிபாடுகளை தொடர்ந்து சிறப்பாக செய்து வந்தால் இந்த சனி ராகு சேர்க்கை என்பது உங்களுக்கு தோஷங்களை குறைத்து யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அப்போ ராகு கேதுக்கள் அப்படின்னா ராகு அப்படிங்கிறது தோஷம் மட்டுமே செய்யுமா அப்படின்னா இல்லை, மிகப்பெரிய யோகங்களையும் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ராகு கேதுக்கள் செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதை அடுத்த காணொளியில் உங்களுக்கு வரக்கூடிய காணொளிகளில் வந்து அதை பற்றி ஒரு தனி வீடியோ வந்து நம்ம போடுறோம். எந்த ஒரு கிரகங்களும் தோஷங்களை மட்டுமே செய்து விடுவதில்லை, மாறாக யோகங்களையும் செய்து அதே போல் அது நின்ற அமைப்பையும் வந்து டீப்பாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஒரு விஷயத்தில் விதிகள் இருக்குது, அதற்கு விதிவிலக்குகளும் இருக்குது. அப்போது இந்த அமைப்பு இருந்துச்சுனாக்கா இந்த வேலையை கட்டாயம் செய்யும். இதற்கு நீங்கள் கட்டாயம் வந்து வழிபாடுகள் உங்களுடைய வாழ்க்கை முறையை அதற்கேற்ப அமைத்து கொள்வது தான் முதல் பரிகாரமாக அமையும். வழிபாட்டு ப ஆலய பரிகாரங்களும் இதற்கு உண்டு. இது போன்ற விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ஆன் மோடில் வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற காணொளிகள் மற்றும் ஷார்ட்ஸ் வாயிலாக நிறைய கருத்துக்கள் ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக அவ்வப்போது வரக்கூடிய பஞ்சாங்க ரீதியாக வரக்கூடிய நல்ல நாட்களையும், சில பரிகாரங்களுக்கு ஏற்ற நாட்களையும், சில பிரச்சனைகளுக்கு குறிப்பிட்ட நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரங்களையும் உங்களுக்கு இதுபோல் நாம் தொடர்ந்து அளித்து வருகிறோம். கண்டு பயன்பெறுங்கள். நம்மளோட சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இருக்குது, அதையும் வந்து பயன்பெறுங்கள். நன்றி. பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. வங்க கடல் கடந்த மாதவனே கேசவனே, திங்கள் திருமுகத்துச் செயலையார் சென்றிருஞ்சே, அங்கப்பறை கொண்ட வாற்றை இணைப்புதுவை பைந்தமிழர் தன்கர் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, இங்கி பரிசுரைப்பார் இரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவார் எம்பாவாய்.